السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சந்தேகமான சில எண்ணங்களை விட்டும் ஒரு மனிதன் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த சந்தேக எண்ணங்கள் என்பது சில நேரங்களில் பாவமான காரியங்களாக அமையும் அப்படிங்கிற ஒரு செய்தியை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, இஜ்தனிபு கசீரம் மினல் லன், அதிகமாக சந்தேகங்களில் இருந்து நீங்க என்ன செய்யுங்க, விலகி கொள்ளுங்கள். அதிகமான சந்தேகங்களிலிருந்து நீங்க என்ன செய்யுங்க, விலகி கொள்ளுங்கள். இன்ன பாதல் லன்னி, ஏனென்றால் நிச்சயமாக சந்தேகங்களில் சில இஸ்முன் பாவமானவைகளாக இருக்கின்றன என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, மனிதகுல அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க மிக வல்லது எது என்று பார்த்தால் அது வீண் சந்தேகம்தான் அப்படிங்கிறத நமக்கு மார்க்க வல்லுநர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. இதை திருமறை வசனமும் நமக்கு உபதேசிக்கின்றது. அந்த சந்தேகமாகப்பட்டது மனதை அரித்து அரித்து நிம்மதியை அழித்து விடக்கூடியதாகவும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது சந்தேக வியாதியிலிருந்து நம்மை காத்து கொள்வது மிக அவசியம் என்பதையும் நமக்கு மார்க்கம் அழகான ஒரு உபதேசத்தை போதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா வீண் சந்தேகங்களால் சிதைந்த குடும்பங்களும் உண்டு, உடைந்த உள்ளங்களும் உண்டு, உறவுகளும் உண்டு. இது ஏராளம் ஏராளம் என்பதை நாம் என்ன செய்யறோம், அன்றாட நம்ம பார்க்கிறோம். அந்த சந்தேகத்தை அகற்றிவிட்டால் அகிலத்திலும் சிறப்பு உண்டு, அதே போன்று மறுமையிலும் மகிழ்ச்சி உண்டு என்பதையே நமக்கு குர்ஆன் உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தி, உசாமத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுரக்கா என்ற கூட்டத்தாரிடம் ஒரு படையை என்ன செஞ்சாங்க, அனுப்பி வச்சாங்க.
அதை உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, நாங்கள் அந்த இடத்திற்கு, அதாவது ஹொரக்கா என்ற அந்த இடத்திற்கு காலையில் போய் என்ன செஞ்சோம், சென்று அடைந்தோம். அவர்களுடன் நடந்த சண்டையில் அவர்களை நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், தோற்கடித்து விட்டோம். நாங்கள் வெற்றி பெற்று அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தோற்று விட்டார்கள். அப்போது நான் ஒருவரை பார்த்தேன். அவரை நாங்கள் சுற்றி வளைத்து அவரை வளைத்து கொண்ட பொழுது அவர் என்ன செஞ்சாரு, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த திருக்கலிமாவை சொன்னார். நான் எனது ஈட்டியினால் நான் என்ன செஞ்சேன், அவரை தாக்கி நான் கொன்று விட்டேன். ஆனா அந்த செயல் என் மனதை உறுத்தி கொண்டே இருந்துச்சு. நாம தப்பு பண்ணிட்டோமோ, இவ்வாறு அவர் கலிமா சொன்னதுக்கு பிறகு நாம இப்படி செஞ்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு மன உறுத்தல் என்னுடைய உள்ளத்துல இருந்துகிட்டே இருந்துச்சு. உடனே நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் இது குறித்து நான் என்ன செஞ்சேன், சொன்னேன். யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு செய்தி நடந்து போச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லவும், உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அகால லா இலாஹ இல்லல்லாஹு வ கதல்தஹு, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன பிறகுமா அவரை நீர் கொன்றாய் அப்படின்னு சொல்லி ஆச்சரியம் மிகுதியால் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், நாயகமே, அவர் என் ஆயுதத்தை அஞ்சிதான் இவ்வாறு என்ன செஞ்சாரு, கலிமா சொன்னார் அப்படின்னு சொல்லி நான் பதில் சொன்னேன். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அஃபலா ஷகக்த அன் கல்பிஹி, அவருடைய கல்பை நீ பிளந்து பார்த்தாயா, அவருடைய கல்பை பிளந்து பார்த்தாயா, ஹத்தா தஅலம அகாலஹா அம்லா, அதாவது அவர் அந்த கலிமாவை உளப்பூர்வமாக சொன்னாரா இல்லையா என்று நீ அறிகிற அளவுக்கு அவருடைய கல்பை நீ பிளந்து பார்த்தாயா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து கொண்டு திரும்ப திரும்ப இதையே என்ன செஞ்சாங்க, என்னிடத்துல கேட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறத உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவர் திருக்கலிமாவை எந்த நோக்கத்திற்காக வேண்டி கூறுகிறார் என்றெல்லாம் நாம் ஆராய தேவையில்லை. அவரது அந்தரங்கத்தை அல்லாஹ்விடமே ஒப்படைத்து விட வேண்டும். அவர் உண்மையிலே உளப்பூர்வமா சொன்னாரா அல்லது இல்லையாங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு வெளிச்சம். அவரை முஸ்லிமாகவே நடத்த வேண்டும்.
அது மட்டுமல்லாது அவர்களை பற்றிய தவறான யூகம், சந்தேகம், தீய எண்ணம் போன்றவற்றிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசமாக இருக்கின்றது. அன்பானவர்களே, பொதுவாக இப்போ உள்ள சூழ்நிலையில நாம் பார்க்கின்ற பொழுது நாட்டில் எங்காவது குண்டு வெடித்தா போதும், உடனே எந்தவித புலனாய்வும் இல்லாமல், ஒரு துப்பும் இல்லாமல் முஸ்லிம் தீவிரவாதிகளின் சதி செயல் என்று ஏதாவது ஒரு அமைப்பின் பெயரை சொல்லி இதற்கு அவர்கள்தான் காரணம் என்று சோசியல் மீடியாக்கள் நாடு முழுக்க பரப்பிவிடக்கூடியதாக, இதனால் வீண் சந்தேகத்தின் பேரில் பல அப்பாவி முஸ்லிம்கள் இளைஞர்கள் சிறையில் அடைக்கப்படுவதையும் நாம் அன்றாடம் பார்க்கின்ற அன்பானவர்களே, இது போன்ற தவறான செயல்களில் ஈடுபட்டு ஒரு குடும்பங்களையோ சமூகங்களையோ உறவுகளையோ நாசம் பண்ணிவிடக்கூடாது என்பதையும், அப்படி செய்வது மிகப்பெரிய பாவ செயல் என்பதையும் நமக்கு மார்க்கம் உபதேசிக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய தீமையான செயல்பாடுகளை விட்டும் காரியங்களை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து ஈருலகிலும் ஈடேற்றம் பெற்ற மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.